அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுது நீ சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கனப்பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே எல்லாமல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ சுர்ணாம்பிகை அம்பா சமீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய ஆதிசக்தி ஜெகன்மாதா ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே பக்தர்களே அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும் ஸோ மற்ற ஆண்டுகளுக்குலாம் எண்ணிக்கை தான் கணக்கு இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போய்ட்டே இருக்குமே தவிர தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள் தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும் அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம் அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம் வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாரும் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும் அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில் மீனா ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார் செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும் போது அந்த வருஷத்துக்கு ராஜா அப்புறம் வந்து தளபதி இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும் சேனாதிபதி அது மாதிரிலாம் மந்திரி அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும் உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும் அதே போல் தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் பெரிய பெரிய வெடி விபத்துக்கள் அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துக்கள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் கூட சேரும்போது கலகம் டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கழகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிறைய அரசியல் கழகம் ஏற்படும் ஒருத்தரை மாத்திரி ஒருத்தர் குறை சொல்லிண்டே அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசியல் கழகம் நிறைய ஏற்படும் அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கு ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போது பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போது இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே வேறு எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது சனி பயிற்சியும் இல்லை கேது பயிற்சி அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திர மாதத்திலேயே இருபதாம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்கப் போகுது அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார் இந்த சித்திரிலேருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க மீனம் மற்றும் கண்ணியில் இருக்கப் போகிறார்கள் அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள் ஏன்னால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம் நேற்று வரலும் வேலைக்கு போய்ட்டு இருந்தார் இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறார் ஒருத்தர் அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அது திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம் ஃபஸ்ட்டு ஒரு படித்தார் ஒரு அடிமை தொழில் செஞ்சார் ஒரு இடத்துல வேலை செஞ்சார் அப்புறம் வேலை கற்றுக்கிட்டாரு அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பித்தார் அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அப்படியே படிப்படியாக வளர்ந்து போனார் உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மை அதுவல்ல காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க அதுதான் நிதர்சனமான உண்மை வேலை செஞ்சு தொழிலாதி தொழிலதிபராக மாறிவிடலாம் எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம் அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரையில் கிரகமாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது சனியுடைய வக்ரம் பனிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்போ எப்பப்போ வரப்போகுது அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போது அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்கப் போகுது குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்கப் போகுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாரங்கள் தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கணும் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே கடகராசியை பொறுத்தவரையில் இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய மாற்றத்திற்கான காலம் குறிப்பாக கடகராசி எல்லாமே இப்போ என்ன நினச்சிட்டு இருக்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரணும் சார் இல்லாமல் இந்த வாழ்க்கை எனக்கு வேணாம் வேறு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஏற்படணும் பட் இந்த லைஃப் ஸ்டைல் எல்லாமே நல்லா இதில் ஒரு மாற்றங்கள் வந்து கொஞ்சம் அவர் ஹாப்பியாக அவர் ஏர்னிங்ஸ் ஒரு வருமானம் அது வந்து கொஞ்சம் தேவை அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் இங்கே கடகராசி என்பர்கள் இருக்கிறார்கள் அப்படி பார்க்கின்ற பொழுது கடகராசி என்பர்களே உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம் இன்னும் சொல்ல கடகராசிக்கு இந்த வருஷம் முழுவதுமே அந்த அஷ்டம சனி இருக்குது எட்டில் தான் சனி இருக்க போகிறார் தமிழ் புத்தாண்டு முழுவதுமே சித்திரை டூ பங்குனி மாதம் வரையிலும் அந்த அஷ்டம சனி போகுது அதே சமயத்தில் மூணு ஒன்பதாக அந்த ராகுவும் கேதுவும் இருக்க போகிறார்கள் எல்லாவத்துக்கு மேலே லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்க போகிறார் இதில் சனி பகவானை தவிர ராகு கேது குரு அப்படிங்கிற கிரகங்கள் எல்லாம் கடகராசிற்கு நற்பலன்களை சுப பலன்களை அள்ளி தருகின்றது குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்களுக்கு ஒரு அதி அற்புதமான காலமாக இந்த காலம் அமைகிறது நிறைய நிறைய கடகராசி என்பவர்கள் நிச்சயமாக அரசியல் தலைவர்கள் இந்த இந்த வருஷத்தில் குரோதி வருஷத்தில் நிறைய ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அரசியலில் மட்டும் இல்லைங்க தேர்தலில் மட்டும் இல்லைங்க வாழ்க்கையில் குடும்பத்தில் தொழிலில் ஜெயிக்கிறதுக்கான காலங்கள் அனுகூலங்களாக அமைகிறது அதே போல் இந்த ஏன் ஜெயிக்கிறதுக்கான காலமாக அமையுதுன்னா பொதுவாகவே கடகராசி என்பர்களே அரசியல்னு நான் சொன்னேன் அரசியல் மட்டும் அதை தவிர்த்து அரசியல் கொஞ்சம் ஒரு நிறைய பர்சன்டேஜ் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் அதை தாண்டி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தால் மெயினாக அந்த ஹோட்டல் ஃபீல்டு நிறைய ஹோட்டல் ஃபீல்டில் கடகராசி என்பர்களெலாம் நிறைய ஹோட்டல் ஃபீல்டு இருக்கும் த்ரீ ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும் அல்லது பெரிய பெரிய கா ஹோட்டல் நிறுவனங்கள் வச்சு நடத்துவாங்க ஃபுட் கோர்ஸ் வச்சு நடத்துவாங்க கேட்ரிங் வச்சு நடத்துவாங்க அப்போ அந்த மாதிரியான உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் ரெசார்ட்ஸு வெளியில் வெளியூர்களில் ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனால் தங்கும் விடுதிகள் அப்போ இந்த ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் கட்டுமான தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய கம்பெனிஸ் கார்பரேட் நிறுவனங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படி சொல்லலாம் பில்டர்ஸ்ன்னு சொல்லும்போது எதுவும் நம்ம சாதாரணமாக சின்னதாக நம்ம நினைக்கக்கூடாது சின்ன இருந்து ஒரு பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்போ அந்த மாதிரி கட்டுமான நிறுவனங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த தமிழ் புத்தாண்டு மிக சிறப்பான முறையில் தொழிலில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கிறது தொழிலில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க கடகராசி என்பவர்கள் அரசியலுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன் கட்டுமான நிறுவனங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன் ரியல் எஸ்டேட்டுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன் தொழில் நிறுவனங்கள் உணவகம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் அடுப்பு நெருப்பு இதெல்லாம் விவசாயம் விவசாயம் சார்ந்த பொருட்கள் மளிகைப் பொருட்கள் இது சார்ந்த ஏற்றுமதி இறக்குமதி காய்கறிகள் அதே போல் பூ இந்த மாதிரியான ஏற்றுமதி இறக்குமதி உற்பத்தி ஹோல்சேல் பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட கடகராசியாக இருப்பீர்களே ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு அதிகம் அதே சினிமா துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவங்க அல்லது கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் பெரிய பெரிய அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் அப்போ அரசியலில் ஈடுபட்டிரு அரசாங்க அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த கடகராசியாக இருப்பீர்களேயானால் இந்த வருடம் தமிழ் வருடம் உங்களுக்கு அற்புதமான வருடம் உங்களுக்கு என்ன நடக்கணும் அது சொல்லுங்கள் சாமி எனக்கு இது நடக்கணும் சாமி நான் ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன் நான் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறேன் சாமி எனக்கு இந்த தொழில் செஞ்சால் ஒரு இத்தனை கோடி ரூபாய் வரணும் சாமி ஒரு பெரிய அமௌண்ட்டு இந்த தொழில் எனக்கு நடக்கணும் இந்த டிரான்சாக்ஷன் எனக்கு நடக்கணும் அல்லது இந்த எனக்கு இந்த கடன் அடையணும் இந்த மாதிரி உங்களுக்கு எது நடக்கணுமோ அந்த நடக்க வேண்டிய விஷயத்தை கையிலெடுத்து இது உங்களுக்கு நடக்குமா இந்த வருஷத்துல சப்ஜெக்ட் நடக்குமா என்னுடைய ஜாதகம் உங்களுடைய கர்ம தோஷம் வழி விடுமா அப்படிங்கறத தெரிந்து நீங்க எடுக்கக்கூடிய சப்ஜெக்டை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுங்க உங்க ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் கால நேரம் சப்போர்ட் பண்ணணும் உங்க கர்ம வினை உங்களுக்கு வழிவிடணும் காலம் நேரம் அனுமதிக்க வேண்டும் அப்போ என்னதான் தெய்வ பக்தி இருந்தாலுமே கூட ஜாதகம் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப முக்கியம் அப்ப இது ஜெயிக்கக்கூடிய காலம் கடகராசி அன்பர்களே அப்ப இந்த ஒன்பதாவது வீட்டுல இருக்க இருக்கக்கூடிய ராகு ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு பாக்யஸ்தானத்தில் குருவுடைய வீட்டில் அந்த குருவும் ராகுவுமே கூட சந்தித்துக் கொள்கிறார்கள் மிகப்பெரிய குரு சண்டாள யோகம் அப்போ நான் ஏன் சொல்ல பாருங்க அரசியலில் ஜெயிக்கலாம்னு சொல்கிறேன் ரியல் எஸ்டேட்டில் ஜெயிக்கலாம்னு சொல்கிறேன் சினிமா துறையில் ஜெயிக்கலாம்னு சொல்கிறேன் பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பல தொழில்களை ஒன்றிணைத்து செய்யக்கூடியவர்கள் அவங்க தான் ஜெயிக்கலாம்னு சொல்கிற காரணம் என்னென்னா இந்த ஒன்பதாவது வீட்டில் குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் சுக்கரன் வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் சந்தித்து கொள்கிறார்கள் அந்த ராகுவும் குருவும் இந்த வருடம் முழுவதும் கடகராசிக்கு ஒன்பது பதினொன்றுங்கிற மிகப்பெரிய ப்ராஃபிட்டான ஒரு ஸ்தானத்தில் வீட்டில் அமைந்திருக்கிறார்கள் அப்போ கடகராசி என்பர்களே சனியுடைய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும் அது ஒரு பக்கம் கஷ்டம் நடந்துக்கிட்டே இருக்கும் சின்ன சின்ன கழகங்கள் வரும் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரும் சின்ன சின்ன திருட்டுகள் வரும் உங்கள்கிட்ட ஏதாவது ரெண்டு பொருள் நீங்கள் மிஸ் பண்ணலாம் தொலைச்சிடணும் சார் அப்படின்னு சொல்லலாம் இல்லை இந்த ஆன்லைனில் ஆன்லைன் ரம்மி அந்த மாதிரிலாம் சூதாட்டங்களில் கூட நீங்கள் மிஸ் ராகு சும்மா இருக்க மாட்டார் அவர் எதாவது ஒரு வரையில் அவர் அவப்பெயரை ஏற்படுத்துவார் ஏதேன்னு ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பார் ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களோ ஏமாறுறீங்களோ அதை விட இரண்டு மடங்கு மூணு மடங்கு சம்பாத்தியம் நிச்சயம் உண்டு அப்போ நிச்சயமான சம்பாத்தியம் உண்டு வளர்ச்சி உண்டு உங்களுடைய சம்பளம் அதிகரிக்க போகுது கடகராசி அன்பர்களே ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகுவும் மூணாம் வீடு என்று சொல்லக்கூடிய அசுவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் பொதுவாக கேது வந்து கண்டிப்பாக நல்ல ஸ்தானங்களில் இருக்கவே கூடாது அசுபரோடு இணைந்திருந்தால் சிறப்பு சனியும் கேதுவும் போயிட்டு ரெண்டாம் பாவத்தில் உட்காந்தா சிறப்பு அப்படி வச்சுக்கலாம் நம்ம அசுபரோடு இணைந்துக்கலாம் கேது ஆனால் சுபரோட இணையவே கூடாது அப்போ அந்த கேது வந்து இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு மூணாம் பாவத்துல மறைஞ்சிருக்கிறார் அப்போ பிரிவுகள் ஏதேனும் இருக்குமே ஒரு தொழில் பண்ணிட்டே இருக்கீங்க உங்களுக்கும் அந்த ஹவுஸ் ஓனருக்கும் இல்லை லேண்ட் ஓனருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வருது அதெல்லாம் இப்போ சரியாயிடும் இட பிரச்சனையாக இருக்கலாம் பண பிரச்சனையாக இருக்கலாம் லேண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம் டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம் அதிகாரிகளுக்கும் உங்களுக்குமான பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃபுக்கும் உங்களுக்குமான பிரச்சனைகளாக இருக்கலாம் அது மேலதிகாரிகள் என்கொயரி பண்ணுறது சட்ட சிக்கல்கள் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு அட்வொகேட்ஸு சம்மந்தப்பட்டது போலீஸ் கம்ப்ளைண்ட் சம்மந்தப்பட்டது அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகும் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே அப்போ இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலே கடகராசி அன்பர்களே தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்குது வருமானம் சிறப்பாக இருக்குது லாபங்கள் அதிகரிக்கும் அரசியல்கள் நல்லா இருக்கும் சினிமா துறைகள் கலைத்துறைகள் மீடியா துறைகள்லாம் சிறப்பானதாக இருக்கும் கட்டுமானங்கள் ரியல் எஸ்டேட் சிறப்பானதாக இருக்கும் செய்தி தொழில்கள் சிறக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் மனக்குழப்பங்கள் விலகும் அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும் ஆரோக்கியம் அதிகரிக்கும் பிள்ளைகளிடத்திலே அந்த பாசங்கள் அதிகரிக்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் பசங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் குடும்பத்தை விட்டு வெளியில் போன பொம்பளை பசங்களோ அல்லது ஆண் பசங்களோ திரும்பவும் வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு எதிரிகள் கட்டுப்படுவார்கள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படும் அதோடு மட்டுமல்லாது செய்வினை கோளாறுகள் மந்தர் மெயினாக அந்த கடகராசிக்கு இருக்கக்கூடிய புறா எதிரிகள் தொந்தரவு தான் எது தொந்தரவு எது எதிரினே தெரியாமல் இருக்கும் அப்போ அந்த மந்திர மாந்திரிக தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் குலதெய்வ குற்றங்கள் குலதெய்வ தோஷங்கள் ஜாதக தோஷங்கள் மெயினாக வைப்பு தோஷங்கள் எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கடகராசி அன்பர்களே அந்த மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றமான சந்தோஷமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் ஜெய் வராகி